இருக்கு, வெயில் இல்லை, அதனால அப்படியே எங்கிட்டாவது ஒரு லாங் டிராவல் மாதிரி போகலாம்.
சரி. ம். ம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ எடுக்க போறீங்க போல.
ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம எங் காலையில தான் முடிவு பண்ணீங்க எங்க போறோம்.
ஆமா, எங்க போறோம்? இல்லைங்க, இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்கு, வெயில் இல்லை, அதனால அப்படியே எங்கிட்டாவது ஒரு லாங் டிராவல் மாதிரி போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணேன்.
சரி. ம். ம். அதுக்கு எந்த சைடு போறோம்?
பொள்ளாச்சி
பொள்ளாச்சி. பொள்ளாச்சி சுத்தி அவுட்டர்லையா இல்ல?
தெரியல ப்ரோ, அங்கே போய் அதை முடிவு பண்ணிக்கலாம்.
ரைட்டு.
ரைட்டு,
இன்னைக்கு வந்து பொள்ளாச்சி பக்கம் ஏதாவது ஒரு அங்க ஏதாவது இடம் இருக்கா, பிளேஸ் இருக்கான்னு பார்க்க போறோம். ரொம்ப நாள் ஆச்சு vlog போய். நம்ம ரெண்டு மூணு
ஒரு இருபது நாள் இருக்குமா? ம்,
கூடயே இருக்கும். அதனால வந்து போறோம், வாங்க போய் பார்ப்போம்.
முதல் எங்கே போகிறோம் என்ன போகிறோம்னு முடிவு பண்ணல. காலைல எந்திரிச்சு பார்த்தோம், கிளைமேட் நல்லா இருந்துச்சு, சரி அப்படியே போவோமே அப்படின்னு ஆரம்பிச்சிட்டோம்.
இது ஒரு கண்டென்ட்டா போடுவோம்.
வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து என்ன பண்ண போறோம்னு பாருங்க, பார்த்துட்டு அங்கே போய் முடிவு பண்ணிக்கலாம்.
ஆமா, ஓகே.
ஓகேவா?
ம்,
பை. வாங்க ப்ரோ போகலாம்.
போலாம்.
ப்ரோ
சொல்லுங்க ப்ரோ.
உங்களை நம்பி உட்காந்துருக்கேன்,
உனக்கு உண்மையிலே ஓட்ட தெரியுமா?
ஹே, நான் ஜிடிஏ வைஸ் சிட்டில நான் விளாண்டுருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
பத்திரமா கூட்டிட்டு போகணும்.
ஆ ஆ போலாம்.
வழக்கமா ஓட்டுறது அவன் அவன் நீங்க உங்களை கோர்த்து விட்றான்னா ஏதோ ஒரு காரணமா தான் கோர்த்து விட்டுருப்பான்.
இல்ல இல்ல அதெல்லாம்
ஓகே, பொள்ளாச்சி போயிருவோமா?
போலாம் போலாம். பொள்ளாச்சி தானே. ஓ, ஏதாவது ஒண்ணு பிளான் பண்ணி ஏதாவது சொல்லணும்.
அதான்
காலையில எந்திரிச்சுனே கிளைமேட் நல்லா இருக்குன்னு பொள்ளாச்சி போலாங்கிறவரு.
ப்ரோ,
நான் வேற எங்கேயாவது போவோம் அப்படின்னு நான் நினைச்சேன்.
வேற எங்க ப்ரோ போறது? கிளைமேட் நல்லா இருக்கு, இந்த கிளைமேட்டோட அப்படியே பொள்ளாச்சி போனோம்னா நல்லா இருட்டா ஜாலியா.
ஏன் இந்த கிளைமேட்டோட பொள்ளாச்சி தான் போகணுமா?
சரி வேற எங்க போகலாம் சொல்லுங்க, அடுத்த தடவை போடலாம்.
வேற வேற எங்க போலாம்? அது எப்பயும் இடம் பிளேஸ் நீ இதை செலக்ட் பண்ணுவ, நீ ஏன் பண்ணு. நம்ம அதுல வந்து இது பண்ணோம்னா அங்க போய் நல்லா இல்லைன்னா என்னையும் சொல்லுவீங்க.
டிராவல் கைடு
ஆமா, என்னையும் சொல்லுவீங்க.
என்னன்னு
நீ தானே இந்த இடத்த பார்த்த, உன் மேலதான் தப்பு.
தண்ணியே இல்லை, என்ன இதுக்கு சொன்னீங்கன்றீங்களா? என்ன ப்ரோ அவ்வளோ காசு வச்சிருக்கீங்களா என்ன?
அவ்வளவு காசு. ஆமா சொல்லுங்க, ரைடு வரட்டும் அப்படியே நானும் நெஞ்ச புடிச்சுக்கிட்டு உட்கார்றேன்.
சொல்லுங்க. ஏங்க அதை ஏங்க கொடுத்துருக்கீங்க? ஏங்க ரொம்ப பழைய டெக்னிக்குங்க அது.
என்னங்க நீங்க, அது வந்து சொல்ல இல்ல.
சரி
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு பணத்தை வாங்கிட்டு ஒரு ஒரு மொபைல் கூட வாங்கிலே ஒரு மொபைல் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டேன்.
ம் ம்
நான் மொபைலும் வாங்கி தரல, காசையும் திருப்பி கொடுக்கல.
ம்
நீங்கள் போய் என் மேலே கோர்ட்டில் கேஸ் போட்டீங்க.
ஆ
இப்போ நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டதுக்கப்புறம்
ம்
நான் என்ன பண்ணுறேன், உங்கள்கிட்ட வாங்கின பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன், நீங்கள் கேஸை வாபஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாபஸ் வாங்கிட்டீங்கன்னு வைங்களே, அப்போ வந்து அந்த கேஸு செல்லுங்கிறீங்களா செல்லாதுங்கிறீங்களா?
ஆ ஆ அதாவது கேஸ் போடுறது எதுக்கு அப்படின்னா, ஒரு விடிவு பிறக்கணும்.
ம் ம்
ஒண்ணு தண்டனை கிடைக்கணும், இல்ல அப்படின்னா நம்ம கட்டின காசு கிடைக்கணும்.
ம் ம் ரெண்டுமே இல்லைன்னா
ரெண்டுமே இல்லை அப்படின்னா மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு.
பணத்தை திருப்பி கொடுக்கறியா இல்ல சிறை தண்டனை அனுபவிக்கிறியா?
பணத்தை கொடுத்துறீங்க.
பணம் எங்க இருக்கு? இல்லைன்னா ஜெயிலுக்கு போனோம். சொல்லு.
நான் சொல்லிடுறியா, அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை எந்த வண்டு முருகன் தான் கொடுத்து வச்சிருக்கிறேன்.
நல்லபடியா எல்லாத்துக்கும் நல்ல வழியை காட்டு.
ஆஹா, இவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, மனிதன் ஆசைப்படக்கூடாது என புத்தர் ஆசைப்பட்டார்.
ஆனா அவரே ஆசைப்பட்டிருக்காரு. ஏன்னா இல்ல ஆசை தானே எல்லாத்துக்கும்.
அப்புறம் பேராசை படக்கூடாது.
ஆசை இருக்கலாம், பேராசை தான் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் அழைக்கிறோம்.
நம்ம வந்து எங்க வந்திருக்கோம்?
aliyar dam உக்கு வந்திருக்கோம். இது வந்து ஆமா, இது வந்து பூங்கா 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 மேலதான் dam இருக்கு.
இதுதான் aliyar dam? இது வந்து பார்க்கு, பூங்கு பூங்கு பூங்கா பூங்கு.
அதான் dam.
மழை வருது. எப்படி கிளைமேட்டு?
மழை வருது.
செம்மையான கிளைமேட்டா?
கடவுள் வருவார் பார். அப்பா வந்துட்டியா?
பரவாயில்ல ப்ரோ, இது வரைக்கும் நம்ம வந்ததுலயே நீட்டாகவும் நல்லாவும் இருக்கிற இடம் இதுதான்.
பார்க்கு கொஞ்சம் நீட்டாகவும் ஆனா சாப்பிட்றது கூட வர்றாங்க.
ஃபேமிலியோட வந்தால் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஆமாம் ப்ரோ, உள்ளேயே சாப்பிட்லாம், நிறைய வாங்கிட்டு வந்து உள்ளே வச்சு சாப்பிட்லாம்.
உள்ளே சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் எல்லாமே. ம் ஆனா என்ன இவ்வளோ தண்ணி இதெல்லாம் இருக்கு.
பேசாமல் நம்ம இந்த மாதிரி ஒரு dam கட்டினா
நம்மளா டேமா?
ஆ ஆ நல்லா வசூலாகும்ல.
ஆ நல்லா வசூலாகும். நம்மளால ஒரு ஓடையே ஒழுங்கா கட்ட முடியாது. இல்ல dam கட்டுற நீங்க.
ஏங்க சிவில் இன்ஜினியரிங்க.
dam யார் நீங்க?
ஆ நான் சிவிலே ட்ரிபிள்.
அப்ப நான் கொத்தனார் வேலை பார்க்கணுமா?
நல்லா தூங்குது.
பிளேஸ் நல்லா இருக்கு. என்ன சிங்கிளா இருக்கவங்க அதிகமா இந்த சைடு வர வேணாம்.
வாங்க அப்படியே
ஏன்னா இங்கிட்ட எல்லாம் ஆமா வகுறு எறிஞ்சு செத்துருவீங்க.
ம் வயித்தெரிஞ்சு செத்துருவீங்க தானீங்களா?
ஏன்னா எனக்கே இப்போ அப்படிதான் எரியுது. அதனால நம்ம தனியா இருக்கிறது எங்க போறதோ அங்க போய்க்கலாம்.
ரைட் ரைட்.
ம் அது உங்களுக்கே சொன்னா புரியாது. ஏன்னா நீங்க ஒரு ஃபேமிலி மேன்.
எனக்கு
ஆமா, ஆள் இருந்துச்சு அப்படின்னா dam ல ஏறுங்க, ஆள் இல்லை அப்படின்னா அப்படியே dam ல குதிச்சிருங்க, அவ்வளவுதான். வாங்க அப்படியே அடுத்து இருந்தாங்க விளையாட்டு இதெல்லாம் வச்சிருக்காங்க.
அப்படியே போய் பார்த்துட்டு
நிறைய விளையாடுறதுக்கு, குழந்தைய விளையாடுறதுக்கு நிறைய இது வச்சிருக்காங்க. அங்க அதுல போய் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
அதில் உங்களையெல்லாம் ஏற விட மாட்டாங்க.
ஏற விட மாட்டாங்க தெரியும், குழந்தைய விளையாடுறது.
குழந்தைங்க விளாட்றது அடல்ட்ஸில் வேணா நம்ம விளையாடணும்.
ஓ, இதுல என்னையா இருக்குது? போனா ஆளுக்கு ஒரு போட்ல எடுத்து விளாடல.
வெயிட்ல உள்ள போயிருவையா.
நம்ம வந்து ஒரு சிற்பிகள் தலைமுறையில இருந்து வந்தோம்னா, நம்ம முன்னோர்கள் சிற்பிகள் இந்த மாதிரி இருந்தவங்க அவங்களோட வாரிசுகள் பண்ண வேலை தான் இதெல்லாம்.
அதாவது நம்மளோட குகை ஓவியங்கள் கேள்விப்பட்டீங்களா? அதை இதை பார்த்துக்கோங்க. அப்படியே உள்ள பார்த்துக்கோங்க.
குகை ஓவியங்கள் இதுதான் அது.
இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. குகை ஓவியங்கிறது இதான், இப்படிதான் வரையணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பழகிக்கோங்க.
ஆமா, ஆனா அப்பெல்லாம் வந்து படமா வரைஞ்சாங்க. இப்ப வந்து பெயர்கள் மட்டும் எழுதுறாங்க. அப்ப வந்து பேர் இல்லாதனால படமா வரைஞ்சிட்டாங்க. இப்ப பேரு எல்லாம் கொஞ்சம் நாகரிகமா இருக்கிறதுனால இதா இருக்கு.
ஆனா என்னதான்
அமல, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு எப்படி இருந்துச்சு? அவனுக்கு கண்ணே கலங்கிருச்சு. அதே ஒரு இளநீ மட்டும் குடிச்சிருந்தோம்னா கொஞ்சம் தாங்கி இருப்போம். நம்ம ஒரு ரெண்டு மூணு இளநீ குடிச்சிட்டோமா, அதனால கொஞ்சம் தொண்டை வரைக்கும் வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்ல. இன்னும் அடுத்து இந்த மாதிரி இடம் நிறைய இருக்கு. நீங்க ஃபேமிலியா வந்து சுத்தி பார்க்கறதுக்கு, குழந்தைகளுக்கு.
குடும்பத்தோட வந்தீங்கன்னா இந்த இடம் வந்து சரியா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும், வந்து பாருங்க,
வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காலைல ஒரு எட்டு மணி உள்ள வந்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு மூணு மணி நாலு மணி போல வெளியே போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
எல்லாமே இருக்கும்.
அப்புறம் இதில் தானே போங்க, பெரியவங்களுக்கு இது அளவு இருக்கும் இதில் தான்.
எதுல? ட்ரெயின்லயா?
ஆமாம்
அது பத்தாதே. டேய், இது குழந்தைகளுக்குடா, சோட்டா பீம்டா, கோச்சுக்காரடா.
போடா. இல்லை அது பொம்மை காரு, நீ நினைக்கிற மாதிரி கார் இல்லை,
கடைசியா நம்ம கடைசியா கண்டுபிடிச்சிட்டோம், டோலக்பூர் வந்து
இங்கே தான் இருக்கு. புது பீம் ரோபோ ரோபோ எடுக்க வந்தோடனே தெரியாம அங்க ஒரு ஆள் உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாரு.
புது பீம் கலர் மாறி இருக்காரு.
யோ இல்லையா, எதுக்கு வந்திருக்கேன் ஞாபகம் இருக்கா? வாயா யோ.
இதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கீங்களா ப்ரோ?
இல்ல
ஃபர்ஸ்ட் டைம்.
ம் இடம் எப்படி இருக்கு?
இடம் நல்லா தான் இருக்கு.
பிளேஸ் சூஸ் பண்ணது யாரு?
அது நீங்க இல்ல, நீங்க இல்ல, நீங்க இல்ல.
சூப்பர்வைசர். அது சூப்பர்வைசர்.
இடம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா வேற ஒருத்தர், இடம் நல்லா இல்லைன்னா தான் நீங்க.
எப்படி நான் உங்களை சொல்றேன், நீங்க நீங்க என்னைய சொல்றீங்க.
ஆமா, இடம் உண்மையுமே நல்லா இருக்கு, பீஸ்ஃபுல்லா. ஒரு அந்த வெயில் இப்போ மணி எத்தனை, ஒன்றரை மணி டைம்.
ஒன்றரை ரெண்டு இருக்கும், ஒன்றரை மணி இருக்கும்ல. நீங்கள் தான் சூரியனை பத்து டைம் சொன்னீங்க. கரெக்ட்.
கடைசி விவசாயி.
இவர் தான் அவரு. நல்லா பார்த்துக்கங்க.
சரி, அவ்வளோதான். இந்த இந்த சைடு போய் பார்த்துட்டு அப்படியே மேலே போய்
இப்போ நம்ம வந்து பார்த்த பாதியை பார்த்துட்டோம், மீதியை போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடலாம்.
ஃபுல்லாகவே பார்க்கு தான்.
ஓகேவா?
ம், மேலே போய் dam பார்க்கலாம்.
என்னன்னா நம்ம ஒரு பிளான் பண்ணிட்டு வந்தோம்.
ம்
காலைல வந்து இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகிற வழியில் திருமூர்த்தி அணையும் இன்னொரு ஏதோ ஒரு அணையும் இருந்துச்சு, அதை பார்த்துட்டு போகலான்னு பார்த்தோம்.
ம்
ஆனால் இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில.
நமக்கு எதுக்கே டைமு இல்லை, போகிற வழியில தானே.
ஏன்னா இப்பயே மணி ரெண்டு.
ம்
நம்ம போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. முதல்ல இதே இன்னும் சுற்றி பார்க்கல. நான் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல ப்ரோ.
இல்லை, நானும் அப்படிதான் நினச்சேன். இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நான் நினச்சி பார்க்கல, கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன் நான். சரி, அப்படியே பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த இதை போய் கவர் பண்ணுறதுக்கு பார்ப்போம்.
ஃபுல்லாக கவர் பண்ணுவோம்.
ம் மேலே போய் அந்த இதை பார்த்துட்டு பார்க்கலாம்.
இல்லைன்னா அடுத்த வாரம் கவர் சேர்த்து கவர் பண்ணுவோம். சரி வாங்க மேலே போகலாம்.
போகலாமா?
இங்கே பாருங்க, தண்ணி அங்கேருந்து வருது, வந்து இது ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக போகுது.
இந்த dam தண்ணி தான் இது ஃபுல்லாகவே இங்கே போகிறது, அந்த லாஸ்ட் வரைக்கும் போகுது.
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்காங்க.
ஆனால் வெக்க இருக்குது ப்ரோ.
தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இருக்காங்க. வெக்கம் இருக்க தான் செய்யும் ப்ரோ.
வெக்கை என்ன பண்ணுறதுன்னு தெரில.
குளிச்சுட்டு வரணும் ப்ரோ.
என்னையா
அதில் கூட போய் குளிக்க, ஆ அதில் குளிச்சோம்னா சரியாயிரும்ன்றேன்.
இதுலையா?
சரி வாங்க போகலாம்.
வாங்க வேட்டைக்காரன் புது
பார்க்கு தான் ப்ரோ. சும்மா உட்கார
அதான் டெவலப்மெண்ட்.
லைட்லாம் போட்டு இது பண்ணிருக்காங்களே, நிப்பாட்டிட்டாங்க.
ம் நம்ம இதுக்கு போனோம்ல, திரும்ப ஏதோ ஒரு பார்க் போனோம் தெரியுமா?
ஆ ஆ
அது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னு சொல்லி நம்மளை துரத்தி விட்டாங்களே, அங்கே இதே மாதிரி தான் இருந்துச்சு என்ட்ரன்ஸில்.
ம் அது ஓப்பன் பண்ணிட்டாங்களா? எல்லா பக்கமும் அப்படித்தான் இருக்கேன் ஆறு மாசத்துக்கு. அதுக்கப்புறம் எப்பயும் போலதான்.
அதான் சொல்லக்கூடாது. நான் என்ன
ஆமா ஆமா. சரி, அவ்வளோதான். இதுதான் இந்த பார்க்கோட லாஸ்ட் எண்டு. அந்த எண்டுலேருந்து இந்த எண்டுக்கு வரையும் வந்துட்டோம். ப்ளே பார்க்கு இதெல்லாம் வந்து குழந்தை விளையாடுறதுக்குலாம் எல்லாமே அந்த சைடு தான் இருக்குது. இந்த சைடு சும்மா வாக்கிங் போகிறது மாதிரி, இந்த மாதிரி கப்புள்ஸாக உட்காந்து பேசுறதுக்கு இந்த மாதிரி இதுக்கு தான். அதனால நம்ம மேலே போய் டேமை பார்த்தலாம். போலாமா? அப்புறம் ப்ரோ இடம் எப்படி இருக்கு?
சொல்லுங்க ப்ரோ. நல்லா இருக்கு ப்ரோ.
இதான் dam.
எப்போ வந்தாலும் இதே தான் கேட்பீங்களா நீங்கள்?
இடம் எப்படி இருக்குன்னு நான்
பார்க்குறப்பெல்லாம் எப்போ இடம் எப்படி இருக்கு, இடம் எப்படி இருக்கு, இடம் எப்படி இருக்கு? என்னய்யா நீ அழகா ரசியா?
ஓ இதை கேட்கறனால என்னையா அப்புறம் இடம். ஓ இவ்வளோ நேரம் நீ அழகா ரசிச்சுட்டு இருந்த, நான் நம்பணும்.
ஆ ஆ
கேமரா அமுல ஒரு நிமிஷம் கேமரா மட்டும் அங்கிட்டு திருப்பி காட்டுறா. இந்த ஆள் எதை ரசிச்சார்? ஏ அங்கிட்டு இல்லடா, இந்த ஆள் எதை ரசிச்சாருன்னு நானும் பாக்குறேன்.
இல்லை ப்ரோ, தண்ணி உள்ளே வருதுல்ல, அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ அதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. சரி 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 சரி.
ம் அதுவும் இல்லாமல் இது இங்கே ஆரம்பிச்சு ரெண்டு கிலோமீட்டர் அங்கிட்டு போய் முடியுது.
ம் ஆமாம், அந்த எண்டு வரைக்கும் இருக்கு.
இங்கே பாருங்க, இந்த மலையில் ஆரம்பிக்குதா, இந்த மலையில் ஆரம்பிச்சா அந்த மலையில் போய் முடியுது.
ம் dam பெரிய dam இது.
நடந்து போகலான்னு பார்த்தா முடியாது. அதனால தான் ஆரம்பிச்சா வந்து உட்காந்துட்டேன்.
சரி, இதுக்கு பக்கத்தில் ஏதோ குரங்கு ஃபால்ஸா?
ஆ வரும் அந்த இது இந்த மலை
அங்கிட்டு இருந்து வரலாம்டா.
அங்கிட்டு பாதை இருக்குது. நான் தான் சொன்னேன்ல அப்போவே, காரில் இங்கே வரல மேலே வரலான்னு. அந்த லாஸ்ட் இருக்குல்ல, அங்கேருந்து காரில் வரலாம். இந்த லாஸ்ட் இங்கிட்டு இருந்து காரில் வரலாம்.
இது வந்து மேலே வந்து குரங்கு ஃபால்ஸ்னு ஒரு ஏரியா இருக்கு.
ஆக்சுவலி இவங்க வந்து அந்த இது இருக்குல்ல, அதோட கெஸ்ட்டு போல், அதனால இவங்களை காரில் ஏற்றிட்டு வச்சலாம் விட்டுருக்காங்க.
அந்த இதில் இருக்காங்க. அதனால
நம்மலாம் போனோம்னா விட மாட்டாங்க. அவங்க ஏதோ ஆஃபீஸர்ஸ் போல்.
கட்டை வழக்க மாத்த தூக்கி அடிப்பாங்க, கட்டை வழக்க மாத்த தூக்கி அடிப்பாங்க.
அடி ம் எங்கே உன் வண்டி எடுத்துகிட்டு மேலே போவோம். ஆ
சரி, அப்போ அடுத்த அந்த குரங்கு ஃபால்ஸுக்கு போகலாமா?
மொதல் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. முத இங்க பாருங்கள், எவ்வளோ காற்று அடிக்குது, எவ்வளோ சில்லுன்னு இருக்குது.
நல்லா இருக்கு.
இவ்வளோ நேரம் அடித்த அந்த கீழே இருந்த வெக்க பூரா இங்கே தான் வந்து முடியுது. அதனால கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அப்படியே இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே கிளம்புவோம்.
ம், அந்த லாஸ்ட் வரைக்கும் நடந்து நீ.
ம் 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 இது வரைக்கும் ப்ரோ ஒரு பத்து dam பக்கமாக போயிருப்போம்.
சரி. ம், எஸ்.
அந்த பத்து டேம்லேயும் இது அளவுக்கு கூட்டமே இல்லை.
இங்கே தான்
சரி, கூட்டம்னு சொல்லக்கூடாது, ஆளே இல்லை. நம்ம மட்டும்தான் டேமில் இருந்தோம்.
ஆளே இல்லாத இடத்துக்கு தான் போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
திண்டுக்கலுக்குள்ளே இருக்கிற ஒரு டேமில் கூட ஆள் இல்லை.
ஆனால் இங்கே வந்து dam பெருசு இல்லை, கிளைமேட்டு ஏரியா வர ஏரியாவும் நல்லா இருக்குல்ல, ரூட்டும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அது வாட்டுக்கு இருக்குது.
அவுட்ரு வந்தால் நல்லா இருக்கு, அதனால கூட இருக்கலாம்.
என்ன சைடு ஃபுல்லாக தென்னை மரம், தென்னந்தோப்புங்க வர எவ்வளோ தென்னந்தோப்பு, ஃபுல்லாக எல்லாமே தென்னந்தோப்பு தான், எல்லாமே தென்னந்தோப்பு தான்.
நல்லா பரும் பசுமையாக இருக்கு. கண்ணு கட்டின தூரம் வரையும் தோப்பு தான்.
அதனால தான் இப்போ
இதெல்லாம் என்ன சொல்கிறது, தமிழ்நாட்டில் இப்படிலாம் ஒரு இடம் இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ஆமாம்,
கேரளா தானே தான் எல்லாம் மழை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பரவாயில்ல, தமிழ்நாட்டிலையும் இதை விட நல்ல இடமும் இருக்குது.
இந்த சைடு ஃபுல்லாக மலை மலை டேமோட இது இது வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இந்த சின்ன மலையில ஸ்டார்ட் ஆகி அந்த மலை வரைக்கும் போகுது, அந்த மலை வரைக்கும் முடியுது.
அங்கே ஒரு மலை இருக்குது, அங்கே முடியுது.
அது வரைக்கும் போகுது ரெண்டரை கிலோமீட்ரு.
இதெல்லாம் நடக்க முடியாது,
நீங்கள் கொஞ்சம் பெரிய ஆளாக இருந்தீங்கன்னா காரில் வந்துடலாம்,
நடக்கலாம். பெரிய ஆளாக இருக்கணும் அதுக்கு.
இல்லாட்டியும் அப்படின்னா நடந்தே வாங்க, நடந்தே வாங்க, அதே நல்லா தான் இருக்கு.
நடந்து போனால் தான் ப்ரோ அந்த காற்று. காரில் போனோம்னா அந்த காற்று இதெல்லாம் தெரியாது ப்ரோ.
காற்றுக்கு எல்லாமே அவ்வளோ இதாக இருக்குது.
செம்மையாக இருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு இடத்த யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
ம், வந்து பாருங்க, லைஃப்பில் ஒரு தடவையாவது வந்து பார்த்து.
ஆமாம், ஒரு தடவையாவது வந்து பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா அந்த ரோடு, மலையில் ஏறுற ரோடெலாம் நல்லா தெளிவாக தெரியும்.
வால்பாறை இது ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஹோட்டல் வச்சிங்களாண்ணே, இல்லை முன்னாலே வச்சிட்டீங்களா?
வால்
இல்லை, ஒரு ரிட்டர்ன் அனுப்புறாங்க. அந்த விட ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி அதை விட்டுட்டு வரவே முடியாது.
ம்,
இந்த மான் செத்து போச்சுமா, சிறுத்தை செத்து போச்சுமா, தல் மான் செத்து போச்சு, யானை செத்து போச்சு சார், யானை வந்துருச்சு சார், வீட்டை அடிச்சிருச்சு சார், உடச்சிருச்சு சார். வால்பாறையில் ஈஸியாக
வால்பாறையில் அடிக்கடி யானை இறங்குவோம்.
பயங்கரமான யானை சார். ரெண்டு நான் நான் என் டியூட்டியில் இருக்கும்போது மூணு பேர் இருக்காங்க.
சரிங்கப்பா.
வீட்டுக்கு செத்து பாடி தூக்கிட்டு போகிறாங்க சார். யானை நிற்கி சொல்லி அனுப்புகிறேன், இப்போ யானை நிற்கி ஒரு மணி நேரம் இங்கே பாடி எடுக்கணும். தண்ணி போட்டு ஒரே ஆட்டம் போனாங்க. போய் புதைச்சிட்டு வரும்போது ஒருத்தர் பொறுத்து.
அதே இந்த பிஸ்னஸை இது பண்ணீங்க?
இது உங்கள் மாதிரி ஒரு நண்பர் சொன்னார், கடை என்னால் நடத்த முடியல எடுத்துக்கோங்க.
ஆ ஆ ஆ
சரி பார்ப்போம்,
ஒரு அதிக லாபம் வேணாம், கம்மியான லாபம் வந்தாலும் போதும்.
எனக்கு சம்பளம் கிடைச்சா போதும் சார்.
ஓ,
ஒரு மாதிரி ஒருத்தன் அந்த கையை கட்டி நிற்கிறாங்க, நான் மூணு பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன்.
தேவையில்லை. ஓ,
வாங்க ப்ரோ, இன்னைக்கு மீன் கண்காட்சி பார்க்க போகிறோம்.
வாங்க. ஆமாம்
நாங்கள் வந்தது வந்துட்டோம். இவ்வளோ தூரம் வந்துட்டு மீன் பார்க்காம போகிறது நல்லா இருக்காது.
ஆமாம்,
அதனால அப்படியே மீனையும் பார்த்துட்டு அப்படியே வாங்க, ஒவ்வொரு மீனாக பார்த்துட்டே போவோம்.
இது வந்து என்ட்ரி வந்து ஃப்ரீ தான். உங்களுக்கு எந்த அமௌண்ட்டும் காஸ்ட்டு இது வாங்கலை. உங்களுக்கு ஃபிஷ்ஷு நீங்கள் தனியாக வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் வெளியே வாங்கிக்கலாம்.
ஏஞ்சல் ஃபிஷ்
நாம எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குல்ல,
அட இப்போ ஞாபகம் இல்லையா? புலி படத்தில் வரும்ல, அந்த மாதிரி தான் இது.
அது பெரிய ஆமை.
அதான் இது
அது இதை பார்த்து தான் இது இது பண்ணியிருப்பாங்க போல.
இன்ஸ்பயர் ஆகிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏ ஐயோ,
பரவாயில்ல, நல்லா இருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் யூனிக்காக வந்து டிசைனு
அது உட்கார்றதுக்கு சுற்றி இருக்கும், நடுவில் ஒரு டிசைன் நல்லா இருக்குல்ல.
ம் நல்லா இருக்கு.
சரி, ஒரு வழியாக aliyar dam explore பண்ணியாச்சு.
அடுத்து வந்து குரங்கு ஃபால்ஸுக்கு போகிறோம்.
மங்கி ஃபால்ஸ்
இங்கேருந்து இங்கேருந்து ரெண்டு மூணு கிலோமீட்ரு, நாலரை.
நாலரை கிலோமீட்ரு இங்கேருந்து. போய் லஞ்சை முடிச்சுட்டு அப்படியே அங்கே போய் என்னென்னு பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம்.
மதிய சுத்தம் முடிச்சுட்டு நம்ம அடுத்து அங்கே பார்ப்போம். வாங்க போகலாம்.
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜய் ranjith சொல்லியா.
விஜய் சிவா.
நன்றி, வணக்கம், ஜெய்.